திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 197 கூடல் காண்டம் மாமனாக வந்து வழக்குரைத்த படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் உலவாக்கோட்டை அருளிய படலத்திற்கு அடுத்தபடியாக 39வது படலமாக மாமனாக வந்து வழக்குரைத்த படலம் அமைந்திருக்கின்றது. சிவபெருமான் கொன்றை மாலை அணிந்தவர். பிரணவத்தின் பொருள் தாம் என்பதை உணர்த்துவதற்கு ஒரு அடையாளமாக கொன்றை மாலையை அணிந்திருப்பவர் எம்பெருமான். கொன்றை மலரில் 5 இதழ்கள் இருக்கும். அவை ஸ்ரீபஞ்சாட்சரத்தை குறிக்கும். அதன் நடுவே இருக்கின்ற 5 இதழ்களுக்கு நடுவே இருக்கின்ற மகரந்த தண்டு அது ஓம் என்கின்ற பிரணவத்தை குறிக்கும். எனவே ஸ்ரீபஞ்சாட்சரத்தின் பொருள் பிரணவத்தின் பொருள் தாம் என்பதை உணர்த்துவதற்கு ஓர் அடையாளமாக கொன்றை மாலையை அணிந்தவர் எம்பெருமானார். அந்த சோமசுந்தர பெருமான் தமது அடியவர்க்கு அடியவர் வறுமைப்பட்ட அந்த நாளில் உலவாக்கோட்டை அருளிய திருவிளையாடலை சொன்னோம். இனி வணிகர் குலத்தைச் சேர்ந்த ஒரு சிறு பிள்ளைக்காக அந்த பிள்ளையின் மாமனாக வடிவம் கொண்டு வந்து வழக்கு பேசி வழக்கிலே வெற்றி பெற்ற திருவிளையாடலாகிய மாமனாக வந்து வழக்குரைத்த படலம் என்பதனை யாம் இனி கூறுவோம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் தம் எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய முனிவர்களுக்கு இதனை கூறி இப்படலத்தை மாமனாக வந்து வழக்குரைத்த திருவிளையாடலை விளக்கியருளத் தொடங்குகின்றார். மதுரையம்பதி அது எந்நாளும் அழியாத நான்மாடக் கூடல். அந்த மதுரை என்கின்ற பதியிலே வணிகர் குலத்திலே ஒரு வணிகர் வசித்து வந்தார். அவர் குபேரன் போன்ற செல்வம் உடையவர். அவருடைய பெயர் தனபதி என்ற பெயர். அவருக்கு மனைவி கற்பினை உடையவள், சுஷீலை என்ற பெயர் உடையவள். சுஷீலை அழகிலே அன்றலர்ந்த பொற்றாமரை தவிசில் வசிக்கும் புண்ணிய வடிவாகிய திருமகள் போன்றவள். இவர் தனபதி என்ற பெயருக்கு ஏற்றபடி பெரும் செல்வந்தராக இருந்தார். அவரது மனைவியோ சுஷீலா என்று அந்த பெயருக்கு ஏற்றபடி நல்ல சீலம் உடையவளாக திகழ்ந்தாள். இவர்கள் இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தாலும் கூட இவர்களுக்கு புத்திரப்பேறு இல்லாமல் இருந்தார்கள். எனவே புத்திரப்பேறு இன்றி தமக்கு என்று ஒரு மகன் இன்றி வருந்தினார்கள். புத்திரப்பேறு என்பது பரபோகத்திற்கு ஒரு துணையாக இருக்கும். திருவள்ளுவ தேவநாயனார் திருக்குறளிலே அறத்துப்பாலில் இல்லற தர்மத்தை விளக்கி வருகின்ற வேளையிலே இல்வாழ்க்கை என்றும் வாழ்க்கை துணை நலம் என்றும் இரண்டு அதிகாரங்களை வரிசையாக வைத்து அதற்கு அடுத்த அதிகாரமாக புதல்வரை பெறுதல் என்ற ஒரு அதிகாரத்தை வைத்திருக்கின்றார் என்றால், நம்முடைய மரபிலே ஒரு புதல்வரை பெற்றுக்கொள்ளுதல் என்பது எவ்வளவு அவசியமானது என்பது பெறப்படுகின்றது. புதல்வரை பெறுதல் என்ற இந்த அதிகாரத்திற்கு அதிகார விளக்கம் தருகின்றார் பரிமேலழகர். இருபிறப்பாளர்கள் என்று போற்றப்படுகின்ற த்விஜர்கள், அவர்கள் முதல் மூன்று வர்ணத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு மிக முக்கியமாக இருக்கக்கூடிய கடன், இந்த த்விஜர்களுக்கு மிக முக்கியமாக சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்ட கடன் என்பது 5 கடன். அதிலும் மிகவும் 3 கடன் மிக முக்கியமானது. முனிவர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடன், தேவர்களுக்கு செய்ய வேண்டிய கடன், தென்புலத்தார் என்று போற்றப்படக்கூடிய பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன். இதிலே ரிஷி யக்ஞம் என்கின்ற முனிவர்களுக்கு செய்யப்பட வேண்டிய கடன் என்பது அவர்கள் அருளிய சாஸ்திரங்களை கற்று கேட்டு வருவதால் அது அந்த ரிஷி யக்ஞம் என்கின்ற முனிவர் கடன் நிறைவேற்றப்படும். தேவர்கள் கடன் என்பது யாகம் செய்வதனால் அது நிறைவேற்றப்படும். ஆனால் தென்புலத்தார் என்கின்ற பிதுர்கடன் என்பது புதல்வரை பெறுதலால் தான் அதனை நிறைவேற்ற முடியும். எனவே இல்வாழ்க்கை என்றும் வாழ்க்கை துணை நலம் என்றும் இல்லற தர்மத்தை முதலிலே கூறி அந்த இல்லற தர்மத்தை நடத்துவதற்கு மிகவும் அவசியமான துணையாகிய ஒரு மனைவியின் நற்குண நற்செய்கைகளை கூறும் வாழ்க்கை துணை நலம் என்பதனை அடுத்த அதிகாரமாக வைத்த திருவள்ளுவ தேவநாயனார் இந்த பிதுர்க்கடன் என்கின்ற புதல்வரை பெறுதல் என்பதனை மூன்றாவது கடனாக இருக்கின்ற இதனை வலியுறுத்துதல் பொருட்டு புதல்வரை பெறுதல் என்று மூன்றாவது அதிகாரமாக இதனை வைத்திருக்கின்றார். முனிவர் கடனும் தேவர் கடனும் தன் மனைவியோடு இருந்து செய்ய முடியும். ஆனால் பிதுர்க்கடன் என்பது நல்ல புதல்வரை பெறுவதால் தான் அதனை இயற்ற முடியும். எனவேதான் திருவள்ளுவ தேவநாயனார் முதல் குறளிலேயே பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற என்று வற்புறுத்தி கூறுகின்றார். ஒருவன் பெறக்கூடிய பேறுகளிலே மக்களை பெறுதல், அதுவும் எப்படிப்பட்ட மக்கள் என்றால் அறிய வேண்டுவனவற்றை அறிதற்குரிய மக்களை புதல்வர்களை பெறுதல், அதுவே மிகச்சிறந்த பேறு. இது தவிர மற்ற பேறுகளை யாம் மதிப்பதே இல்லை என்று திருவள்ளுவ தேவநாயனார் அருளுகின்றார். 16 பேறுகள் என்றெல்லாம் சொல்லப்பட்டாலும் கூட அதிலே புதல்வரை பெறுகின்ற இந்த பேறு தவிர மற்ற எந்த பேரும் சிறந்த பேறு இல்லை என்று திருவள்ளுவ தேவநாயனார் அருளுகின்றார். இல்லற வாழ்வு என்பது ஒரு தம்பதியர்களின் இன்பத்திற்காக மட்டும் ஏற்படுத்தப்பட்டது அல்ல. அந்த இல்வாழ்க்கையின் பயன் என்பது சமூகத்திற்கும் உண்டாக வேண்டும். அதனால்தான் மக்கட்பேற்றுக்கு இல்லற வாழ்க்கையில் சிறப்பான இடம் கொடுக்கப்படுகின்றது. தமது வழித்தோன்றல்களை இந்த உலகத்திற்கு, சமுதாயத்திற்கு அதுவும் நல்ல அறிவறிந்த இந்த சமுதாயத்திற்கு உதவக்கூடிய பிள்ளைகளை பெற்று இந்த சமூகத்திற்கு தருவது என்பது ஒரு தம்பதிகளுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான கடமை. தான் பெற்றெடுக்கின்ற பிள்ளைகள் சான்றோர்களாகவும் வளர வேண்டும். அது பிள்ளை பெறுவதைப் போன்று இதுவும் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கடமை. தன் பிள்ளையை சான்றோனாக்குவது மிக மிக முக்கியமான கடமை. நல்ல புத்திரப்பேறு என்பதும் கூட ஒருவரின் பிராரப்தத்தின்படியேதான் அமைகின்றது. எனவே நம் மரபிலே பிள்ளைகளை உருவாக்குபவர்கள் அல்ல தம்பதியர்கள், அவர்களுக்கு பெற்றோர்கள் என்று பெயர். இவர்களுக்கு பெற்றோர்கள் என்று பெயர். இவர்கள் பெறுபவர்கள். எனவே கொடுப்பவர் என்று ஒருவர் இருக்கின்றார். கொடுப்பவராகிய இறைவனார் இந்த தம்பதிகளின் பிராரப்த பயனுக்கு ஏற்றபடி புதல்வர்களை கொடுக்க அதனை இவர்கள் பெற்றுக்கொண்டு வளர்ப்பவர்கள். எனவே பெற்றோர் என்ற சொல் தமிழிலே அமைந்திருக்கின்றது. எனவே எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின் என்று திருவள்ளுவதேவநாயனார் அருளுகின்றார். வினை வசத்தால் பிறக்கின்ற பிறப்பு ஏழு வகை பிறப்பு என்பது சாஸ்திரம். அப்படி ஏழு பிறப்பிலும் ஒருவனை துன்பங்கள் சென்று அடையாது. அப்படி துன்பங்கள் ஏழு பிறப்புக்கும் வரக்கூடாது என்றால் ஒருவன் நல்ல குணங்களை உடைய புதல்வரை பெற வேண்டும். பிறரால் பழிக்கப்படாத நல்ல குணங்களை உடைய புதல்வரை ஒருவன் பெற்றுவிட்டால் வினைவசத்தால் பிறக்கும் எழுவகை பிறப்பில் பிறந்தாலும் கூட அவனை துன்பங்கள் சென்று அடையாது. தீவினை வளராமல் தேய்வதற்கு காரணமாகிய அந்த செயலையும் மேலும் நல்ல வினைகளையும் செய்யும் புதல்வரை ஒருவன் பெற்றுவிட்டால் அவன் எழுவகை பிறப்பில் எந்த வகை பிறப்பில் சென்றாலும் அவனுக்கு துன்பமில்லை. ஒருவனுடைய தாய் தந்தையர்களின் தீய வினைகளெல்லாம் தேய வேண்டும் என்றால் தம் தாய் தந்தையர்களை நோக்கி ஒரு புதல்வன் செய்கின்ற தான தர்மங்கள், தன்னுடைய பெற்றோர்களின் நல்ல கதியின் பொருட்டு அவருடைய பிள்ளைகள் செய்கின்ற தான தர்மங்கள் அந்த பிள்ளையின் பெற்றோர்கள் அவர்களினுடைய பாவங்கள் தேய்வதற்கு காரணமாகின்றன. அப்படி தான தர்மங்களை ஒருவன் செய்ய வேண்டும் என்றால் அவன் நற்குணம் நிறைந்தவனாக பண்பு நிறைந்தவனாக இருக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட பண்பு நிறைந்த பிள்ளையை ஒருவன் பெற்றுவிட்டால் அந்த பிள்ளை தன்னுடைய பெற்றோரை நோக்கி தன் பெற்றோரின் நலன் நோக்கி செய்கின்ற தான தர்மங்களின் காரணமாக பெற்றோர்களினுடைய பாவங்கள் தேய்ந்து நல்ல கதி கிடைக்கும் என்பது சாஸ்திரம். கரையானால் அரிக்கப்பட்ட ஆலமரத்தை அதன் விழுது தாங்கும், அந்த ஆலமரத்தை தாங்கும் வலிமை உடையதாய் ஊன்றி நிற்பது போல தன் தந்தையினிடத்தில் தளர்ச்சி தோன்றினால் அவன் பெற்றெடுத்த மகன் அவனை பாதுகாப்பான், தன் தந்தையை பாதுகாப்பான். எனவே பழிக்கு அஞ்சி ஒழுக்க நெறி நின்று குற்றமற்ற வாழ்க்கை நடத்தும் நல்ல குணங்களை உடைய மக்களை பெற்றிருந்தால் அந்த பெற்றோர்களுக்கு தீமைகள் வராது என்பது இயல்பு. ஆனால் அதற்கு பெரும் முயற்சியை செய்ய வேண்டும். எனவேதான் பண்புடை மக்கட்பெறின், பண்புடைய நல்ல மக்களை பெற்றுவிட்டால் என்று திருவள்ளுவ தேவநாயனார் அருளுகின்றார். அவனுக்கு ஏழு பிறப்பும் தீயவை தீண்டா. ஏழு பிறப்புகள், ஏழு வகை பிறப்புகள் என்பன தேவர், மனிதர், மிருகம், ஊர்வன, நீர்வாழ்வன, பக்ஷி, தாவரம் என்று ஏழு வகை பிறப்பு. ஏழு வகை பிறப்பு என்பதற்கு எழுகின்ற பிறப்பு என்றும் இனிமேல் வருகின்ற பிறப்பு, எழுகின்ற பிறப்பு என்றும் சிலர் பொருள் கூறுவார்கள். எனவே ஒரு நல்ல பெற்றோர்கள் என்பவர் உண்மையிலேயே நல்ல புதல்வர்களைத்தான் தம்முடைய பொருள் என்று சொல்வார்கள். ஏனென்றால் அப்புதல்வர் செய்த பொருள் என்பது அது தம்மை நோக்கி அவர் செய்யும் நல்வினையாலே அது தமக்கே வரும் என்பதனால் ஒரு நல்ல பெற்றோர்கள் ஒரு நல்ல புதல்வரைத்தான் தம்முடைய பொருள் என்று கூறுவார்கள். தம் பொருள் என்ப தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும் என்று இதனை திருவள்ளுவ தேவநாயனார் அருளுகின்றார். அப்படி ஒரு குழந்தையை நல்ல புதல்வனாக சான்றோனாக வளர்ப்பது என்பது ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு செய்கின்ற நன்மை. ஒரு தந்தை மகனுக்கு செய்யும் உபகாரம் என்பது அவனை சான்றோனாக ஆக்குவது. தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பச் செயல் என்பது திருக்குறள். தந்தை தம் புதல்வனுக்குச் செய்யும் நன்மை என்பது அவையத்திலே, அவை என்பது கற்றோர்களின் சபை. அந்த கற்றோர்களின் சபையிலே முன்னிலையிலே இருக்கச் செய்தல். முன்னிலையில் இருக்கச் செய்தல் என்றால் அந்த கற்றவர் சபையிலே இருக்கின்ற சான்றோர்களுக்கெல்லாம் மிக மேம்பட்ட சான்றோனாக இருக்கும்படி செய்தல் ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்குச் செய்யும் மிகப்பெரிய நன்மைகளிலே மிகத் தலைமையானது. அப்படி தன்னுடைய புதல்வன் தன்னை விட அறிவிலே பண்பிலே சான்றாண்மையிலே சிறந்து விளங்கினால் அதை கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைபவர் அந்த தந்தையே ஆவார். தம் மக்களது அறிவுடைமை பெரிய நிலத்திலே மன்னி இருக்கின்ற உயிர்களுக்கெல்லாம் தம்மினும் இனிது ஆகும். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்று குறள் பேசுகின்றது. தம் புதல்வரின் அறிவுடைமை கண்டு இன்பம் அடைவதற்கு உரியவர் அறிவுடையார்தான். எனவே ஒரு தந்தை அப்படிப்பட்ட நல்ல புத்திரனை, சான்றோனை இந்த சமுதாயத்திற்கு கொடுத்துவிட்டால், கற்றவர் சபைக்கு கொடுத்துவிட்டால், அந்த தந்தையை விட இந்த கற்றவர்கள், அந்த சமுதாயத்திலே இருக்கின்ற சான்றோர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள்.
அப்படிப்பட்ட ஒரு மகன் தன்னுடைய மகன் சான்றோன் என்பதை பிறர் கூறுவதை கேட்கின்ற தாயானவள் அவள் அந்த பிள்ளையை பெற்றெடுத்த காலத்திலே அடைந்த மகிழ்ச்சியை விட அதிகமான மகிழ்ச்சியை பெறுவாள். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் என கேட்ட தாய் என்பது இந்த அருமையான திருக்குறள். எனவே ஒரு குழந்தையை தான் பெற்றபோது ஒரு தாய் அடைந்த மகிழ்ச்சியை விட அந்த குழந்தை சான்றோனாக இந்த சமுதாயத்திலே இருக்கின்றான், கல்வி கேள்விகளிலே நிறைந்தவனாக இருக்கின்றான் என்று அறிவுடையவர்கள் சான்றோர்கள் சொல்வதை கேட்ட தாய் அவனை பெற்றபோது கொண்ட மகிழ்ச்சியை விட அதிகமான மகிழ்ச்சியை அடைவாள். இப்படியெல்லாம் ஒரு பெற்றோர்கள் ஒரு புதல்வரை சான்றோனாக்கி வளர்க்கின்றார்கள் என்றால் அந்த பிள்ளை என்ன செய்ய வேண்டும் என்றால், மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என் நோற்றான் கொல் எனும் சொல். ஒரு மகன் தன் தந்தைக்குச் செய்யும் உதவி என்ன என்றால், அப்படி கல்வி கேள்விகளிலே வல்லுனராக ஒழுக்கத்திலே சிறந்தவனாக சான்றோனாக இருக்கின்ற ஒரு பிள்ளையை பார்த்து இப்படிப்பட்ட நல்ல பிள்ளையை பெறுவதற்கு இவனுடைய தந்தை என்ன தவம் செய்தானோ என்று சான்றோர்கள் சொல்கின்றார்களே, அந்த நல்ல வச்சனங்களை பெற்றுக் கொடுப்பதுதான் ஒரு மகன் தந்தைக்கு ஆற்றுகின்ற உதவி என்று 10 திருக்குறள்களிலே திருவள்ளுவ தேவநாயனார் இந்த மகப்பேற்றின் முக்கியத்துவத்தை, புதல்வரை பெறுதல் என்று மக்கள் பேற்றின் அவசியத்தை வலியுறுத்தி காட்டுகின்றார். அப்படிப்பட்ட புத்திரப்பேறு என்ற அது இல்லாமல் வருத்தப்படுகின்றார்கள் தனபதியும் சுசீலையும் என்கின்ற இந்த தம்பதியர்கள். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.